நம்ம இன்றைக்கி அவரைக்காய் முட்டை போட்டு தான் பொரிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு. கடுகு பொரிஞ்சிருச்சு. சாம்பார் வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துக்குவோம். இப்போ பச்சை மிளகா போட்டுக்குவோம். கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா அது வதங்கி வரட்டும். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். நல்லா வெங்காயம் செவந்து வரட்டும். வெங்காயம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போது நம்ம அவரைக்காய் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். நல்லா காய் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்குவோம். மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம உடச்சி ஊற்றிக்குவோம்.
ரெடி ஆயிடுச்சு. நம்ம கூட கொஞ்சம் மிளகு பொடி கொஞ்சம் போட்டுக்குவோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுமா. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். லாஸ்ட்டாக மிளகு பொடி போட்டு இறக்குறோம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காமிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக ரெடி பண்ணியிருக்கிறேன், காரம் இல்லாமல். நீங்களும் உங்கள் குழந்தைங்க காய்கறி சாப்பிடாது இருந்தால் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நல்லா மூணு முட்டை போட்டு நல்லா பொரித்து எடுத்துருக்கேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா.